எல்லாரும் கல்யாணம் பண்ணுவோம், நானும் கல்யாணம் பண்ணி லட்சுமணா.
அப்புறம் என்ன?
எல்லாரும் சந்தோஷமா இருக்க, நானும் சந்தோஷமா இருந்தேன்.
அடடா, அப்புறம் என்னங்க?
என் பொண்டாட்டி மாதிரி தங்க புண்ணியவதி இந்த உலகத்திலே கிடையாது.
அப்படி சொல்லுங்க.
படிதாண்டா பத்துன்னு என் பொண்டாட்டி.
அடடடடடடா.
பாசம்னா அவளுக்கிட்ட தான் கத்துக்கிறேன்.
அடடடடடா.
பழக்க வழக்கம்னா என் பொண்டாட்டிக்கு தான் கத்துக்கிறேன்.
ஆஹா,
என் பொண்டாட்டிக்கிட்ட ஸ்பெஷல் என்ன தெரியுமா?
என்ன பேசல, என்ன சொல்றீங்க?
பணியாரம். என் பொண்டாட்டி பணியாரம் நீ தின்னு வாரு, அப்படி இருக்கும்.
ஏங்க நம்மளுக்கு கிடைக்குமா பணியாரம்?
நீ எதடா கேக்குற?
பணியாரங்க.
பணியாரத்தை தானே கேக்குற? என்னமோ என் பொண்டாட்டி இதான் கேட்ட மாதிரி கேக்குற.
ஏங்க நான் ஒண்ணு கேக்குறேன், வெள்ளை பணியாரமா குழி பணியாரமா?
இல்ல அது கருப்பட்டி பணியாரம்.
சரி,
விளங்காதவள பணியாரம் நல்லா இருக்கும்னா அப்படியே ஆமான்னு கேட்டுட்டு அதோட விடுறா. இதுல என்ன வியாபாரி அந்த கேள்வி மாதிரி கேக்குற?
கருப்பு பணியாரம் நல்லா இருக்கு.
அவன் நிறைய பணியாரம் சாப்பிட்டிருக்கேன், அதனால கேக்குறேன்.
அப்படி சோமாசா?
சாமாசம் வந்திருக்காங்க.
சரி சரி சரி. அப்படி அருமையான பொம்பளை கிட்ட இருந்து அப்படி அருமையான பொம்பளை பிள்ளை, உண்மையிலேயே என் பொண்டாட்டி அருமையான பொம்பளை பிள்ளையா.
அப்படி சொல்லுங்க.
பழக்க வழக்கம்னா என் பொண்டாட்டி கத்துக்கிறேன், பாசம்னா என் பொண்டாட்டி கத்துக்கிறேன்.
அடடடடா. ஆஹா,
மாமியா மாமனுக்கு எத்தனை மணிக்கு சோறு போடணும், மாமியா மாமனுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும் அத்தனை தெரிஞ்சவனே என் பொண்டாட்டி தாயா.
சபாசியா.
நல்லாத்தே இருந்தா, நல்லா இருந்த என் பொண்டாட்டி என்னைக்கு பக்கத்து வீட்டுக்கு போனாலும் என் குடும்பம் குண்டிய தூக்கி இருக்கிறா.
அப்புறம் என்ன? என்ன என்ன பக்கத்து வீட்டுக்காரன் ஓடி போச்சா?
ஓடி போயிட்டா. அடே பக்கத்து வீட்டுக்கு போய் நல்லது கெட்டது சொல்லி குடும்பத்தை கெடுத்துட்டாங்கடா.
ஐயா என்ன சொல்றீங்க?
உன் புருஷன் தினமும் நாடகத்துக்கு போறானே முத்துராஜா, காசு கீசுலாம் சரியா கொண்டு வந்து கொடுக்குறானா கொடுக்கலையா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
சரி, அப்படியாப்பா.
இந்த கிழடு கட்ட பக்கத்துல போனவொடனே இந்த கிழடு கட்ட அமுக்கிக்கிட்டு பேசாம இருக்காம என் பொண்டாட்டிக்கிட்டு நல்லா இத்தா தண்டி சாவியை அங்க போட்டு விட்டுட்டாங்க.
என்னன்னு?
போட்டவனா அந்த தண்டி சாவியை போட்டா விடுவாள, சும்மாவே ஆடுகாலி ஆடுவா. இந்த தண்டி சாவியை வேற உள்ள நுழைச்சு விட்டாங்க.
ஆமா, அழைச்சுட்டனே.
நுழைச்ச உடனே இங்க வீட்டுக்கு வந்தோடனே சாட மாடையா பேச ஆரம்பிச்சுட்டா.
என்ன பேசுறாங்க?
கெட்ட கெட்ட வார்த்தையா பேச ஆரம்பிச்சுட்டா.
சரிங்க.
அப்படி பேசுறோம்னா என்ன செஞ்சுட்டு கை நீட்டி என் பொண்டாட்டிய பலாருன்னு அடிச்சு விட்டேன்.
நீங்க எப்பவுமே அடிக்க
என்ன சொல்றீங்க நீங்க?
ஐயோ எனக்கு ஒரு நாள் வராத கோபம் அன்னைக்கு திடீர்னு வந்துருச்சுடா.
மாட்டீங்களே.
உங்களுக்கு கோவம் வந்துருச்சா?
கோபம் வந்துருச்சு, என்ன பண்றது?
மக்களை சந்தோஷப்படுத்த உங்களுக்கு கோவம் வந்துருச்சா?
ஒரு நாள் இல்லாட்டினாலும் ஒரு நாள் ஆம்பளைக்கு கோபம் வந்துரும்ல.
வரும்லங்க.
வந்தவனே என் பொண்டாட்டிய கை நீட்டி அடித்தவனே என் பொண்டாட்டி போன பொண்டாட்டி 10 நாள் வரைக்கும் இவங்க ஆத்தா வீட்டுக்கு கோச்சுக்கிட்டு போனா 10 நாள் வரைக்கும் வீட்டுக்கே வரலடா.
என்னங்க சொல்றீங்க?
நான் இன்னைக்கு வந்துருவா, நாளைக்கு வந்துருவா, காலையில வந்துருவா, மத்தியானம் வந்துருவா, சாயந்தரம் வந்துருவா, இருந்து பார்த்தா வர்ற மாதிரி தெரியலன்னு வச்சோம்னா சரி எப்படியாவது நம்ம பொண்டாட்டியை போய் கூட்டிக்கிட்டு வந்துடலாம்னு சோத்துக்கு அப்படின்னு இங்க இருந்து என் பொண்டாட்டியை போய் கூட்டிக்கிட்டு வந்துடலாம்னு என் மாமனார் வீட்டுக்கு போறேன்.
என்னாச்சு அப்புறம்? ஏமா அப்புறம் சோத்துக்கு என்ன பண்ணீங்க? சரி,
இந்த கதையை நல்லா கவனமா கவனிக்கிறேன்.
சரி மாப்பிள.
நாங்கூரே கதையை கவனமா கவனிக்க.
கவனிப்பாரு கல்வி மேல கவனிங்க.
அப்ப பாருங்க என்ன சரி, என் பொண்டாட்டியை போய் கூட்டியாரு அப்படின்னு என் மாமனார் வீட்டுக்கு போறேன்.
சரிங்க.
போனா எழுத்த மாதிரி வாசப்படியில மாமனார் உட்கார்ந்துருக்காரு.
அப்புறம் என்ன?
என்னைய பார்த்தவன அந்த சண்டாளனுக்கும் கோபம்.
என்ன கோவம்?
நம்ம பிள்ளை ஒத்த பிள்ளை, கருக பிள்ளை கொத்தாட்டம் 10-15 வருஷமா பிள்ளை இல்லாம இருந்து தவமா தவம் இருந்து இந்த பிள்ளைய பெத்தமே இந்த நார பயில்கிட்ட குடிகார பயில்கிட்ட கட்டி கொடுத்து எதடா உருவி
ஆமா, உரி உரி வளர்த்தமே.
கருவ கொத்து மாதிரி
கருவேப்பிலை கொத்தமல்லியா?
ஆமா, அப்படி உரி உரி வளர்த்தமே, இப்படி பிள்ளைய கை நீட்டி நார பைய அடிச்சு விட்டானே அப்படின்னு என் மாமனார் என் முகத்திலே முழிக்கப்படாதுன்னு கோவிச்சுக்கிட்டு பின்வாச வழியா போயிட்டாரு.
அட சண்டாளத்தனமே,
ஒரு பெரிய மனுஷன் என்ன சரி, என்னப்பா பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு கேட்டு மகளை மருமையோட அனுப்பிச்ச தானே பழக்கம்.
கேட்கணும்ல.
இந்த மனுஷன் போன மனுஷன் வீட்டுக்கு வரல.
ஆமா,
அப்புறம் என்ன சரி, என்னதான் இருந்தாலும் பெண்கள் அப்படின்னாலும் இறக்க மனசு இருக்கு. என் மாமியா என்ன பார்த்தோன்னா மருமகன் இல்லையா, என் மாமியா என்ன பார்த்தோன்னா ஆத்தாடி நம்ம மகள் இதுல தாலி கட்டின மருமையை ஆச்சே, அடிச்சாலும் அணைச்சாலும் அவங்கதானே மருமையே அப்படின்னு என் மாமியா என்ன செஞ்சிருச்சு, அந்த காலத்துல சீதனம் கொடுத்த பொருள் அண்டா குண்டா எதுவா இருந்தாலும் பெருசு பெருசா இருக்கும்.
இருக்கணும்ல. அடுமாங்க. ஆச்சே. ஆமா, என்ன பண்ணாங்க? என்ன பொருள்? என்ன சொல்றீங்க?
அந்த காலத்துல என் மாமியாவுக்கு
ஏங்க மாமியா சாமானா? அண்டா குண்டா சீரு சீரு
சீதனம் கொடு, சீதனா சீதனா.
எப்ப கதை நல்லா தானே போய்கிட்டு இருக்கு, நீ மாமியா சாமியார் மொட்டட்டி
நல்லா தான் சொல்றீங்க.
இல்ல வந்தாரு அண்ணன் அண்டா அண்டா சேர்றா.
நிற்பாத்தியாடா விளங்காதவள. அந்த காலத்துல நல்லா சீதனம் கொடுத்த செம்பு நல்ல வெங்கல செம்பு. இந்த செம்புல தண்ணியை கொண்டு வந்து மருமையங்கிட்ட மாமியா கொடுக்குது.
மாமியா செம்ப.
அடே செம்பு மாமியா செம்புன்னு சொல்லி தொலைக்காத,
இல்ல அவங்க செப்புல கொண்டாந்து
சரி சரி.
மாமியாவுக்கு சீதனம் கொடுத்ததுன்னு சொல்லிட்டே அது மாமியா செம்புதான். அப்ப என்ன செய்யுது, செம்பு வேற தூர்ல அடி வாங்கி இருக்குடா.
ரொம்ப அடி எங்க இருக்கோ?
பழைய காலத்து செம்புல அது இந்த அடி வாங்கினதுல லேசா ஓட்ட வேற விழுந்துருச்சு தூர்ல.
ஆமா ஆமா. மாமியா கோட்டை விழுந்திருக்கு.
மாமியாவுக்கு ஓட்ட மயத்துல விழுந்துருச்சு, செம்புல ஓட்ட விழுந்துருச்சுடா விளங்காதவள.
இல்ல செம்புல.
சரி.
அப்ப என்ன செஞ்சிருச்சு, இந்த ஓட்டை விழுந்தோன்னா இந்த தொர்ருன்னு வேற ஒழுகுது.
ஐயா,
நான் கவனிக்காம குடிச்சிடலாம்னு கொண்டுகிட்டு போறேன். என் மாமனாரு ஞாபகம் வந்துருச்சு.
என்ன ஞாபகம்?
ஒரு பெரிய மனுஷன் என்ன நினைக்காம போன மனுஷன் வீட்டுல பச்சை தண்ணி குடுக்கலாம்னு வரட்டு கௌரவத்துல நிக்கிறேன்.
குடி.
என் மாமியா என் மேல பாசக்காரி மாமியா இல்ல, குடிங்கப்பா குடிங்கப்பா குடிங்கப்பானுங்குது.
அடடடடா. இன்னொரு தடவை சொல்லுங்க, இன்னொரு தடவை சொல்லுங்க.
குடிங்கப்பா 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 அடே ஓயாம சொல்ல முடியாது விளங்காதவள அப்படின்னு சொன்ன உடனே தண்ணிய வேணா வேணா வேணானுங்கிறேன்.
நீங்க சொல்றீங்க.
என் மாமியா என்ன செஞ்சிருச்சு, சரி மருமையை பச்சை தண்ணியா குடுக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு சோறை போட்டு வந்து கொடுக்கலாம்னு பெரிய தட்டு வச்சோம்னா நல்லா இவ்வளவு தட்டு மாமியா தட்டு மைத்த புடிங்கிச்சு.
மாமியா தட்டா
இந்த தட்டுல சோத்தை போட்டு வந்து மருமையங்கிட்ட மாமியா கொடுக்குது.
கொடுத்து
பச்சை தண்ணியை குடிக்காம சோத்த திம்மனா சோத்த திம்மனானுங்கிறேன்.
தின்ன மாட்டீங்களா?
சோற திங்க மாட்டேன். அப்புறம் ரோசக்காரன் இல்ல சோற திங்க.
ரோசக்காரல.
அப்ப பாரு என் மாமியா அப்பவும் விட மாட்டேங்குதுடா.
என்ன சொல்றீங்க?
பச்சை தண்ணியை எப்படி எல்லாம் குடிக்க சொல்லுச்சா அதே மாதிரி இந்த சோத்தையும் நீங்க சொல்லுது, சாப்பிடுங்கப்பா சாப்பிடுங்கப்பா சாப்பிடுங்கப்பானுங்குது.
சாப்பிடுங்க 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 சாப்பிடுங்க.
என் மாமியா தொண்டை பிடிச்ச அடைச்சுக்கிட்டு கிடக்க. அப்ப என்ன செய்யுது, தண்ணி வந்தாந்து குடுக்குது, குடிச்சிருக்கலாம். சோறு ஓட்டு கொடுத்துருக்கு, சாப்பிட்டுருக்கலாம்.
சரிங்க.
ரெண்டையும் வேணான்னு சொன்னோடனே என் மாமியா என்ன செஞ்சிருச்சு, சரி மருமையன் சரிப்பட்டு வர மாட்டாங்க, நம்ம தண்ணிக்கு போற மாதிரி நைஸா கிளம்புவோம் வெளியில, நம்ம மக தனியா தான் இருக்கு, புருஷனை வேற ஆளை காணு, அப்படி இப்படி இருக்கட்டு, எப்படியாவது சைஸ் பண்ணி நம்ம மகளை மருமையை கூட்டிக்கிட்டு போகட்டும் அப்படின்னு இங்க இருந்து என்ன செஞ்சிருச்சு, மாமியா இடுப்புல குடத்தை எடுத்து வச்சு அடுத்த ஊருக்கு தண்ணிக்கு போயிருச்சு.
என்ன பண்ணாங்க? ஆமா, ரெண்டு பேரும் ஜல்சா போட்டேன். சரிங்க.
ஒரு கிலோமீட்டர் தண்ணிக்கு போகணும். இங்கதான் நீ முக்கியமா கவனிக்க வேண்டிய கதை.
என்ன முக்கியமான விஷயம்?
என் மாமியாவுக்கு சாயந்தரம் 6 மணிக்கு மேல மாலை கண்ணு மாமியா.
அட சண்டாளத்தனமே.
ஒரு குத்து மதிப்பா போகும், குத்து மதிப்பா வந்து சேர்ந்துரும் வீட்டுக்குள்ள. இந்த 6 மணிக்கு மேல இருட்டுக்குள்ள இப்படி போச்சு, குப்பரை விழுந்துக்கிட்டு கிடக்கும்.
சரிங்க.
இப்படி மூதேவி குடத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அடுத்த ஊருக்கு தண்ணி போலாமா?
அடடடடா.
இது என்ன செஞ்சு தண்ணிக்கு போற நேரம் பார்த்து மாமியா தண்ணிக்கு போயிருச்சு, மாமனார் கோச்சுக்கிட்டு போயிட்டாரு.
போக கூடாதுல. ஐயோ, அடடடா.
பேசாத உண்டாட்டி வீட்டுக்குள்ள இருக்கா, முகரையில முழிக்கப்படாது வீட்டுக்குள்ள இருந்து வெளியில வந்து லட்சுமணா.
சரி மாப்பிள.
வெளியில வந்தா மாமியா வீட்டு வாசல்ல பெரிய உரல் ஒண்ணு கிடக்குது.
யாரு வரலு?
கதையே மாறி போயிரும்டா.
சரி.
மாமியாவுக்கு சீதனம் கொடுத்த உரல், மாமியா விட்டு உரல். இந்த உரலுக்கு பக்கத்துல மட்டும் பாட்டை தூக்குதுடா.
தூக்குதுங்க.
எள்ளும் கருப்பட்டி குடும்பமா இடிச்சு தின்னுருக்காங்க. பட்டினி பசிமா 10 நாள் கடந்து போனதுக்கு அதுக்கு எனக்கு சும்மாவே எதையாவது பார்த்தா எச்சி ஊரு. இது என்ன செஞ்சிருச்சு, இந்த உரலை பார்த்தவனா எனக்கு எச்சி ஊறிடுச்சு.
ஊரும்ல.
எள்ளு கருப்பட்டியில.
ஊர்னவன எள்ளும் கருப்பட்டியும்ல வறுத்த எள்ளும் கருப்பட்டி இடிச்சு தின்னுவாரு, அடுத்த ஆள் கொடுக்க மாட்டேன்.
ஆமாங்க.
அப்ப என்ன செஞ்சிருக்கு, இந்த எள்ளு கருப்பட்டி பார்த்தவன எச்சி ஊறினவன விரலை விட்டு நக்குனி பாரு.
யாரு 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 விட்டு வரல?
உரலை விட்டு வேற உரலுக்குள்ள விரலை விட்டு நக்குனி. விருடா, யார் விட்டு உரல் வதே மாமியா விட்டு சொல்லிட்டல.
சரி சரி.
நக்குனவன ருசி அதிகமா இருந்தவன விரலோட மட்டும் விடக்கூடாது, நாக்க போட்டு நக்கி போலாம்னு மண்டையை கொண்டே உள்ள விட்டுட்டேன்டா.
ஐயா,
உரலுக்குள்ள போய் மண்டை போய் மாட்டிக்கிருச்சு.
மாமியா விட்டு வரல போய் மாட்டிக்கிருச்சு.
மைத்த புடுங்குச்சு. உரலுக்குள்ள மாட்டிக்கிட்டு கிடக்குது மண்டை. அது என் பொண்டாட்டிய கூட்டியார போற ஆர்வத்துல உள்ளுக்குள்ள சிவஞான மாமா மாதிரி டவுசரே போடுறது இல்ல நானு.
அது சரி
அன்னைக்கு இப்படியா போடாம போய் தொலைச்சிட்டு என் பொண்டாட்டிய கூட்டியார போற ஆர்வத்துல அங்க போய் என்ன சரி 4 கால பச்சல மண்டையை உள்ள வட்டவால இழுக்க முடியாம கிடக்குறேன்.
சரி. அட சண்டாளத்தாவே.
மாமியா தண்ணிக்கு போயிட்டு வந்து மருமையனை கூப்பிட்டு கூப்பிட்டு அப்பா மருமையனே மருமையனே மருமையனை கூப்பிட்டு கத்துது.
சரி.
என்ன கேட்க முடியாம 4 கால பச்சல மாடு மாறிய நான் கிடக்குறேன். வேட்டியை இழுத்து பொத்திக்கிட்டு உரலுக்குள்ள நாசமத்து போக உரலுன்னு சொல்லிட்டா மாமியாவை ஏன்டா கேக்குற?
மாமியா விட்டு உரல்ல உரல் உரல். சரி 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 சரி.
அப்ப 4 கால எப்பவும் இந்த உரல்ல என்ன கிடக்கு, பால் கறக்கிற மாடு கிடக்கு.
அது சரி.
இதை புடிச்சு கட்ட வேலை சண்டால பையன் மாமனார் வேலை.
கோச்சுட்டு போயிட்டாரு.
போன மனுஷன் வீட்டுக்கு வரல, உரல்ல மாட்டை புடிச்சும் கட்டல. என் மாமியாவுக்கு காலையில 4 மணிக்கு பால் கறக்கிற நேரம் வந்துருச்சு.
வந்துருச்சுல.
வெள்ளை வெள்ளையர்னு வேட்டியை இழுத்து போத்திக்கிட்டு மாடு மாறிய நான் கிடக்குறேன்.
நீங்க கிடக்கீங்க நினைச்சு
மாடு தானாக்குன்னு நினைச்சு மாமியாவுக்கு காலையில 4 மணிக்கு பால் கறக்கிற நேரம் வந்துருச்சு.
நல்ல கதை சொல்லுங்க.
என்ன செஞ்சு சட்டியில தண்ணிய கொண்டுகிட்டு உரலுக்கு பக்கத்துல மருமையங்கிட்ட என்கிட்ட வந்துருச்சு. மாடு தானாக்கு நினைச்சு இதுதான் மாலை கண்ணு மாமியாலாச்சே, ஒரு குத்து மதிப்பா அரை பார்வையா தெரியும். இது என்ன செஞ்சிருச்சு, மாடு மாதிரியே குனிஞ்சுக்கிட்டு நான் கிடந்த எனக்கு சட்டியில தண்ணிய கொண்டு வந்து கவட்டில் அடிக்குதுடா, சலுப்பு சலுப்பு சலுப்புன்னு அடிக்குது.
ஆமாங்க. உங்களுக்கு
அப்புறம் சரி இதோட மட்டும் விடப்படாதுன்னு சட்டியை கொண்டு அந்த பக்கம் வச்சுட்டு கண்ணுக்குட்டி அவுத்து விட்டுருச்சு லட்சுமணா.
விடக்கூடாதுன்னு.
ராத்திரி பூரா பட்னியா கிடந்தது. அதுக்கு கண்ணுக்குட்டி வந்து முட்டுதுடா கவட்டுல மாட்டார் மாட்டார் உசுறு போயிட்டு வருது, வெளியில சொல்ல முடியாம கிடக்குறேன். அப்புறம் என்ன செஞ்சிருச்சு, வலிச்சிருச்சுடா எனக்கு ரொம்ப. அப்ப என்ன செஞ்சிருச்சு, மாமியா நினைச்சிருச்சு கண்ணுக்குட்டி முட்டுன முட்டுல காம்பெல்லாம் வெடச்சிருக்கும்.
அடே அப்பா, ஏய்.
மார்க்காம்பு எல்லாம் சுத்தமாவே விடைக்காது. மார்க்காம்பு வெடச்சிருச்சுன்னு மாமியா என்ன செஞ்சிருச்சு, சரி எப்படியாவது கிண்ணியில விளக்கண்ணிய கொண்டுகிட்டு ஊறிடலாம்னு வந்துச்சு.
கொடந்து வந்துச்சு. அப்புறம் என்னங்க என்னங்க
அதோட அவ்வளவுதான் கதை முடிஞ்சு போச்சு.
மாமியா ஓட்டு மருமையனுக்கு உருவிச்சுன்னு சொல்ல, நீ ஊரு ஊரா என் கதையை போய் சொல்ல விளக்க மாதிரி பிஞ்சு போயிரு.
ஏங்க அதே மாதிரி ஏன் பொண்டாட்டி தங்கமான பொண்டாட்டிங்க.
கல்யாணம் பண்ணிட்டியா?
ஆமாங்க.
என்னடா சொல்ற?
கல்யாணம் ஒரு மாசம் ஆச்சுங்க.
அப்படியா?
கல்யாணம் என் பொண்டாட்டி தங்கமான பொண்டாட்டி.
அப்படியே பத்திரமா வச்சுக்க.
மங்க மாப்பிள, நான் போற வரைய சோனாபட்டா அறந்தாங்கி இந்த பக்கம் லாங் நான் போவேன்.
என்ன மச்சான்? சரி. ஓஹோ,
என் பொண்டாட்டி நான் வர வரைய சாப்பிட மாட்டாயா, பச்சை தண்ணி பல்லுல வடாது.
அப்படியா? அந்த அளவுக்கு நாங்க சொல்லி கொடுத்து வளர்ப்பு வளர்த்திருக்கான்.
மைத்த புடுங்குனீங்க பொடி முண்டை நான் தான் போய் சமைக்கணும்.
நீ தான் போய் சமைக்கணுமா? நம்ம கதையை சொன்னா வெளியில ஊரே திருத்துறேன்.
அசிங்க.